இதுதான் நூபுர கங்கை போகும் வழி. நீண்ட இடைவெளிக்கு பின்பு மதுரை அழகர் கோயில் தீர்த்தக்கரை ராக்காயி அம்மன் கோயிலுக்கு ஒரு பயணம். பாருங்கள், இது ஆடி மாதங்கிறதுனால பக்தர்கள்லாம் தீர்த்தக்கரை ராக்காயிட்ட இருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு வர்றாங்க. தீர்த்தவாரி. நேற்று ஆடி கிருத்திகை கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்தோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிறையா கூட்டம். இப்போ காலையில் 8 மணிக்கே மலை மேலே, அழகர் மலை மேலே கூட்டம் நிறையா இருக்குது. எல்லோரும் தீர்த்தத்தை நீராடிட்டு தங்கள் வீட்டுக்கு வந்து கேனில் தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள்.
கூட்டம் இல்லைங்க. முதல் கூட்டம் கூட்டமா 2 மணி நேரம் ஆச்சு.
கீழே அழகர் கோயிலேருந்து மலைக்கு வர்றதுக்கு நல்லா ரோடு போட்டிருக்காங்க. கார், மோட்டர் பைக், பஸ்ஸு எதில் வேணாலும் வரலாம். இது போக திருக்கோயிலே வந்து பஸ்ஸு விட்டுருக்காங்க, அதுலேயும் வரலாம். இந்த மலையில் இருக்க நூபுர கங்கை பல வருடங்களாக வற்றாது தீர்த்தம் வழங்கிட்டு இருக்கு பக்தர்களுக்கு. இந்த தண்ணி எங்கேருந்து வருது, எப்படி வருது அப்படின்னு யாருக்குமே தெரியாதுங்க. நான் சின்ன பிள்ளையாக இருக்கிற காலத்துலேருந்து தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு.